அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ உயிர்மெய் எழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் பார்க்கலாம். கேலேருந்து கவ் வரைக்கும் வாங்க நம்ம இப்போ பார்க்கலாம். க, கா, கி, கீ, கு, கூ, கே, கே, கை, கோ, கோ, கௌ. இப்போ நாம் சேலேருந்து சவ் வரைக்கும் பார்க்கலாம். ச, சா, சி, சீ, சு, சு, சே, சே, சை, சோ, சோ, சௌ. அடுத்ததாக நம்ம டேலேருந்து டவ் வரைக்கும் பார்க்கலாம். ட, டா, டி, டீ, டு, டூ, டே, டே, டை, டோ, டோ, டவ். இப்போ நம்ம தேலேருந்து தவ் வரைக்கும் பார்க்கலாம். த, தா, தி, தீ, து, தூ, தே, தே, தை, தோ, தோ, தௌ. அடுத்ததாக நம்ம பேலேருந்து பவ் வரைக்கும் பார்க்கலாம். ப, பா, பி, பீ, பு, பூ, பெ, பே, பை, பொ, போ, பௌ. அடுத்ததாக நம்ம ரேலேருந்து ரவ் வரைக்கும் பார்க்கலாம். ர, ரா, ரி, ரீ, ரு, ரூ, ரே, ரே, ரை, ரோ, ரோ, ரவ். இப்போ நாம் வல்லின உயிர்மெய் எழுத்துகள் பார்த்துட்டோம். அடுத்த காணொலியில் நம்ம மெல்லின உயிர்மெய் எழுத்துகள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.